துருக்கி அதிபர் எர்டோகன் இவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பீஸ் டீல இதான் லாஸ்ட், இஸ்ரேல் இதை மீறிச்சுன்னா மிக மோசமான பின்விளைவுகளை அதை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு மிரட்டி இருக்கிறார். அதாவது இந்த பீஸ் டீலுக்கு முன்னாடி இஸ்ரேல் பல தடவை இந்த மாதிரி பீஸ் டீல்ஸை தாண்டி இருக்கு. இந்த வாட்டியும் ஏதாவது பண்ணுச்சுன்னா முடிவு ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு இருக்காரு. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இது ஏதோ ஒரு பெரிய ஆபத்துக்கு நடுவுல இன்னும் எப்ப வேணாலும் திருப்பி வெடிக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இது போயிட்டே இருக்கிறது. சோ இதோட முடிவு என்னவா இருக்கும்? உண்மையிலே இது ஒரு சமாதான ஒப்பந்தம் தானா, அல்லது இதோட கூட ஹமாஸோட இது முடிவுக்கு வந்துருமா, அல்லது மீண்டும் இது அந்த மலைக்கான யுத்தம் தொடர்ந்து நடக்குமான்னு என்ன கேட்டீங்கன்னா, பொதுவா என்னுடைய வியூல சொல்றேன், அந்த மலைக்கான பிரச்சனை தீராமல் இது தீரவே தீராது. ஏற்கனவே பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு, அது இன்னும் தீரவே இல்லை. இப்ப புதுசா இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இது இல்லாம எருசலேம் ரெண்டா பிரிக்கணும், அந்த பிரச்சனையும் போய்கிட்டு இருக்கு, டூ ஸ்டேட் சொல்யூஷன். இவ்வளவுக்கு நடுவுல திடீர்னு ஒரு சமாதானம் எப்படி வரும்? சோ ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்குது. இதோட அப்டேஷன் கத்தருக்கு.